நான் வந்து தருமபுரி மாவட்டம், பென்னாகர வட்டம், பிக்கிலி ஊராட்சி, புதுகரம்பு. இந்த தொழில் ஒரு 20 வருஷமாக பண்ணியிருக்கிறோம். இல்லை ஏதோ பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
இது 20 வருஷமா தொழில் பண்றீங்க?
20 வருஷமாக தொழில் பண்ணுறோம்.
நீங்க கலர் கோழிகள் மட்டுங்களா இல்லை நாட்டு கோழிகளும் இருக்குங்களா?
கலர் கோழி விற்குவோம், பெரிய கோழி விற்குவோம், வாத்து, கலர் கோழி, வாத்து, கினி கோழி, வான்கோழி எல்லாமே தொழில் செய்துட்டு இருக்கிறோம்.
இது எங்க இருந்து பிடிச்சி வருவீங்க?
இது பல்லாடத்துலேருந்து கொண்டு வரோம்.
இப்போ இந்த கலர் கோழிங்க எல்லாமே ஆண் கோழியா வருது, அது எதனால?
அது அவங்களும் அவங்க பிரித்து கொடுத்துட்றாங்க.
சேவலாக வரல.
பிரித்து கொடுத்து இது நம்மளுக்கு ஒரு ரேட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆனால் இப்போ வீட்டில் வாங்கி வளர்த்தும் போது ஒரு சிலர் வந்து பாதி இறந்துருதுங்கிறாங்க.
அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. நம்ம வளர்க்குறது பிரச்சனை. நம்ம வளர்க்குறதுன்னா அது ஒரு அட்டைப்பட்டியில் குளிராமல் வைக்கணும். குளிராக ஈட்டு போட்டு வச்சிங்கன்னா அது என்ன ஆகாது. நம்ம மாதிரி இப்போ வந்து இப்போ எங்கிட்ட 10 நாள் ஆகுது, நல்லா ஒரு குஞ்சு கூட இது வரலையும் எடுத்து போட்டது கிடையாது. கப்புன்னு சாயந்தரம்னா போட்டு மூடி வச்சிருவோம். திரும்ப காலையில் வெயில் டைம் வந்தால் கழட்டி விட்டு இந்த மாதிரி மேய்ப்பட்டு விட்டோம்னா அது பாட்டு மேய்ஞ்சிட்டு ஒன்றும் ஆகாது, ஃப்ரீயாக கிடக்கும்.
ஆனால் இது எவ்வளோன்னு கோழி வாங்கி
நான் கட்டுன்னு வந்ததா நான் 1000 குஞ்சு எடுத்துகிட்டு வருவோம்.
1000 குஞ்சு எவ்வளோ நாள் அந்த 1000 குஞ்சு விற்க முடியுங்க?
1000 குஞ்சு இப்போ நம்ம கேரளா வந்தால் என்ன பண்ணால் விற்றுருவோங்க. நான் 5 நாள் 6 நாளில். இன்றைக்கி பாரு வந்து இன்றைக்கி 4 நாள் ஆயிடுச்சு. 4 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 200 குஞ்சு தான் விற்றுச்சு. ஒன்றும் வியாபாரம் மாதிரி விற்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. இன்னும் ஒரு 500 குஞ்சு விற்கும்.
இது எந்த மாதிரி வேணும் அதிகமாக வாங்குறாங்க?
இந்த மாதிரி சும்மா புளியும் விளையாடுறதுக்கு தான் விளையாடுறாங்க. சில பேர் நல்லா வளர்த்துறாங்க, சில பேர் வளர்க்குறாங்க, சில பேர் புளியும் விளையாடுறதுக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு மட்டும் தான் வாங்கிட்டு போகிறாங்க.
இதில் தொழில் கஷ்டம்னு எப்படிங்க?
கஷ்டம்னா என்ன பண்ணுறது, நான் இது நம்ம போப்பு அங்கேருந்து வந்துடுறோங்க. பெரிய வரும்போது பெரிய கோழி எடுத்துகிட்டு வந்துடுவோம் வீட்டிலேருந்து வரும்போது. அதில் இங்கே வந்து அது விற்றுவிட்டு அதை ஜாயின் பண்ணி மறு வாத்து அதுவும் வச்சுன்னுக்குறோம், விற்குவாங்க. அவ்வளோதான்.
ஆனால் இது என்ன வாத்து?
இது வெள்ளை வாத்து. வெள்ளை வாத்துன்னா பைலரு.
இந்த பூஸ் வாத்துன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி அது வேறுங்க.
ஊசு வாத்து அது வேறு, அது வேறங்க. இது வந்து வெள்ளை வாத்து பைலரு. ஆமாம், முட்டை விடுவோம்.
இது முட்டை விடுங்களா? இது வளர்ப்பு எப்படிங்க?
இது வளர்ப்பு இதே மாதிரி தான். நம்ம என்ன நம்ம எத்தனை வாத்துக்கு என்ன போட்டுக்கிறாங்களோ அதே தான். இப்போ எப்படி வளர்க்குறாங்களோ அதே மாதிரி தான். கீழே தண்ணி விட்டு, தண்ணி இருந்தால் தண்ணி விடலாம். இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் வச்சு அதில் ஒரு குழி எடுத்து அதெல்லாம் விட்டு அப்படியே விடலாம். இல்லைன்னா பேப்பரை குழி எடுத்து ஒரு பேப்பர் உள்ள போட்டு அதில் தண்ணி விட்டுருங்கன்னா அதிலே கிடக்கும். அரிசி சோறா எது போட்டாலும் தின்னும். அது ஒன்றும் வாத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. கோழி என்ன போடுறாங்களோ அது தனியாக அதுக்கு போடலாம்.
சரி, ரொம்ப நன்றிங்க.
சரி.